நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது தொடர்ச்சியாக நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் அதிகரித்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அடுத்த மேற்கத்திய கலக்கமானது 24ஆம் தேதி இரவு அல்லது 25ஆம் தேதி வாக்கில் அதனுடைய தாக்கத்தை நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் ஏற்படுத்த தொடங்க இருக்கிறதுன்னு சொல்லலாம். எதனால இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேனாக்கா, இந்த முறை கடந்த சில முறை போன்று அல்லாமல் இந்த மேற்கத்திய கலக்கமானது, அதாவது 24ஆம் தேதி இரவு அல்லது 25ஆம் தேதி காலையில் தொடங்க இருக்கக்கூடிய இந்த தாக்கமானது ஒரு 7 நாட்களுக்காவது தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் அதிகமான நாட்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள் இருக்கும், மேக்சிமம் 3 நாள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது அதிகரிக்கும் பொழுது ஒரு நாளில் பனிப்பொழிவு பார்த்திங்கனாக்கா அதிகமாக இருக்கும் ஜம்மு காஷ்மீர் மாதிரியான மாநிலங்களில், லடாக்லலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்களில் இமயமலை அடிவார பகுதிகளில் சில இடங்களில் மழையும் வந்து பதிவாகும். ஆனால் 5 நாள் அதை கடந்து செல்லும் பொழுது அது நிச்சயமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்கிறதுல மாற்று கருத்துக்களே கிடையாது. இதனால் மறைமுகமாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி வந்து இருக்குது. குறிப்பாக சுமத்ரா தீவுகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மேலும் மேற்கு நோக்கி நகர்வதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த சிரமம் என்பது மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் அதிகரிக்கும் வரையில தான். ஒருவேளை மேற்கத்திய கலக்கமானது 24ஆம் தேதி இரவு அல்லது 25ஆம் தேதி வாக்கில் அதனுடைய தாக்கத்தை நாட்டினுடைய வட மாநிலங்களில் வெளிப்படுத்த தொடங்கிய பின்னர் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளில் முன்னேற்றம் என்பது இருக்கும். மேற்கு நோக்கி நகர்ந்து அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம முன்பாகவே எதிர்பார்த்திருந்தோம். இது தொடர்பாக ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாகவே நான் ஒரு காணொலியை பகிர்ந்திருந்தேன். அதன் பிறகு நான் காணொலிகளை பதிவு பண்ணலை. இன்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் இது தொடர்பான விஷயங்களை மேலும் உங்களுக்கு அப்டேட் மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். இப்போ சுழற்சியானது இருக்குது, சுழற்சியானது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. பட் இதே நிலை வந்து தொடராது. மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது அதிகரிக்கும் பொழுது இங்கே ஒரு பெட்டரான கண்டிஷன்ஸ் நமக்கு வந்து உருவாயிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதிகபட்ச பலன் என்பது தென் மாவட்டங்களுக்கு தான் இருக்கும். தமிழகத்திற்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இலங்கைக்கு பெனிஃபிட் வந்து இருக்குது, அதில் மாற்றங்களே கிடையாது. அதை நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டேன். இலங்கையை பொறுத்தவரையில் சுழற்சி வந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு தான் வரணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இலங்கைக்கு தெற்கில் கூட நிலை கொண்டு அதன் பிறகு நகர்ந்து சென்றால் கூட இலங்கையில் வந்து சில நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும் இதை போன்ற அமைப்புகளில். ஸோ மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் அதிகரிக்க இருக்கிறது 25ஆம் தேதி முதல் நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில். அதனால் இலங்கையில் 25ஆம் தேதி வாக்கில் கிழக்கு கடலோர பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். 24ஆம் தேதி வாக்கிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அம்பாறை மாதிரியான மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக தொடங்கலாம். மட்டக்களப்பு மாதிரியான பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பொட்டுவில் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது 24 அல்லது 25ஆம் தேதிகளின் வாக்கில். அதே போல் திருகோணமலை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் முல்லைத்தீவு சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் 25ஆம் தேதி வாக்கில் உறுதியாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலும் மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து மன்னார் மாதிரியான இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டி, கொழும்பு மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து வவுனியா வனப்பகுதிகள் என பல இடங்களை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லலாம். இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் இந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். ஏன்னா வெப்பநிலை உயர்ந்து தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் உட்பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். இந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு செல்லக்கூடிய அந்த காற்றானது மேலெழும்பி நிச்சயமாக அந்த மழைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதனால் நுவரெலியா மாதிரியான இடங்களில், கண்டி மாதிரியான பகுதிகளில் கூட மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அதாவது 25ஆம் தேதி முதல் இலங்கையினுடைய பல இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் உறுதிப்படுத்துகிறேன். அதன் பிறகு 26ஆம் தேதி வாக்கில் தமிழக தென்கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாக தொடங்க வேண்டும். இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். முதலாவதாக நான் மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய பகுதி என்பது ராமேஸ்வரம் பகுதி தான். ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் இந்த மாதிரியான இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகிவிட வேண்டும். அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். கடந்த சுற்றுகளில் இந்த ஆண்டில் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பெரிய அளவில் ஒரு நன்மை என்பது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளுக்கு நிகழலை. இப்போ மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால இந்த மாதிரியான ஒரு அரிய வாய்ப்பு வந்து கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பிலாவது தூத்துக்குடி மாநகர் ஓரளவிற்கு பலனடையுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி இல்லை என்றால் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது, அதாவது வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய நாட்கள் இருக்கிறது இல்லையா, அந்த மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா தூத்துக்குடிக்கும் ஓரளவுக்கு ஃபேவரபுளான ஒரு மாதம் தான். ஃபேவரபுளான மாதம்னாக்கா சில நாட்கள் மழையானது பதிவாகும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்ட பிறகு தான் தூத்துக்குடி மாநகருக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது முற்றிலும் குறைந்துவிடும். பெரிய அளவில் ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்காது. அரிதாக ஏதாவது ஒன்று நிகழ்ந்தால்தான் உண்டு. ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது ஆன் the whole ஒரு ஆவரேஜாக நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லுவோம். அதன் பிறகு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் தூத்துக்குடி வந்து மறுபடியும் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் பதிவாகக்கூடிய மழை என்பது தூத்துக்குடி மாநகருக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் தான் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளுக்கும் இந்த வாலிநோக்கம் மாதிரியான பகுதிகள்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அவைகளுக்கெல்லாமே இது வந்து நிச்சயமாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக தான் இருக்கும் அடுத்து வரக்கூடிய காலங்கள். இவை போக புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ முதல்ல 26ஆம் தேதி அன்று ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாக தொடங்கி வருகிறதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். 26ஆம் தேதியும் பதிவாகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்காதீங்க. 26ஆம் தேதியும் யாழ்ப்பாணத்தில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது அமைய இருக்கிறது. பட் சுழற்சி வந்து கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் நகருது. அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மேற்கத்திய கலக்கம் தான். இங்கே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில், அதாவது நம்முடைய இந்திய நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் பல்வேறு இடங்களிலும் டிஃப்ரெண்ட்டான கண்டிஷன் வந்து இருக்கும். பனிப்பொழிவு அதிகரித்திருக்கும். அதே போல் நிலச்சரிவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. 25ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு 4-5 நாட்கள் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்களுக்கெல்லாம். இப்போ உடனடியாக நிலச்சரிவு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இப்போ 25ஆம் தேதி பனிப்பொழிவு மாதிரி பதிவாக தொடங்குதுனாக்கா கொஞ்ச நாள் கழித்து மழை மாதிரி உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்களில் பதிவாக தொடங்கும். சில நேரங்களில் கொஞ்சம் அதிகமாக பதிவாகும் போது தான் அது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எதற்கும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து சொல்கிறது. இதில் நெகட்டிவிட்டிலாம் எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு எப்படின்னாக்கா இப்போ எதிர்பாராமல் நிகழ்ந்த விஷயங்கள் தான் அந்த மாதிரியான இடங்களில் ரொம்ப அதிகம். இது நீங்கள் நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இப்போ நாட்டினுடைய தென்கோடி மாநிலமாக இருக்கிறோம். தமிழகம் என்பது நாட்டினுடைய இறுதி பகுதின்னு இருக்கு இல்லையா, அந்த கன்னியாகுமரி, அதை கொண்ட ஒரு மாநிலம் தான் தமிழகம், தமிழ்நாடு அப்படி நம்ம சொல்லலாம்னு வச்சுங்களேன். இப்போ தமிழ்நாடு, கேரளம்லாம் தென்கோடி பகுதி. அதே சமயம் அந்த ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், அதே போல் பஞ்சாப், சண்டிகர், ஸோ இதெல்லாம் வந்து வடகோடி மாநிலங்கள்னு நம்ம வந்து சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்தை கூட பார்த்திங்கனாக்கா இமயமலை அடிவார பகுதிகள் நிறைந்த, அதாவது அதனுடைய அந்த வடக்கு பகுதி என்பது இமயமலை அடிவாரத்தை ஒட்டி தான் அமைந்திருக்கும். இப்போ இந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அன்பிரடிக்டபிள் ரைன்ஸ்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன், அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். பல சிக்கல்கள், அதாவது நம்முடைய ஊர்களிலிருந்தே அங்கே சுற்றுலா சென்றவர்கள் ஆன்மீக சுற்றுலாவுக்காக செல்வாங்க. திடீர்னு சடனாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் வந்து இந்த வானிலை படிவங்கள், வானிலை மாதிரிகள் இந்த மாதிரி நீல பெயிண்ட் அடிச்சிருக்கு, இல்லை வந்து மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கு, சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்குன்னா நீங்கள் பார்க்காதீங்க. அங்கே இருக்கக்கூடிய ரியல் லைஃப் சுச்சுவேஷனுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய மலை இருக்குது, ஒரு ஹை ப்ரெஷரினுடைய ஒரு உச்சம் அங்கே இருக்குது. அங்கே இந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்பர் ட்ரோபோஸ்பியரிக் லெவலில் நடக்கும்போது, இல்லை மிடில் ட்ரோபோஸ்பியரிக் லெவலில் நடக்கும்பொழுது கண்டிப்பாக அது வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். சடனாக திடீர்னு ஒரு ஹெவி ரெயின் கூட அங்கே வந்து இருக்கலாம்.
க்ளவுட் பஸ்ட் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த காலநிலை என்பதே வேறு. அதை வச்சு அதாவது நம்ம கூட அதை நம்ம கம்பேர் பண்ணிக்கக்கூடாது. நம்ம இலங்கையிலேயோ தமிழகத்திலேயோ நிகழக்கூடிய விஷயங்களை இமயமலை அடிவார பகுதிகளை கூட நம்ம வந்து ஒப்பிட முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அதற்காக தான் அங்கே நிறைய பேர் ஆன்மீக சுற்றுலா செல்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு பயன்பெறும் வகையில் அது இருக்கட்டுமேங்கிறதுனால தான் அந்த தகவலையும் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்போ அந்த உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு சென்றிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. காஷ்மீருக்கு சென்றிருந்தாலும் அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இமயமலை அடிவார பகுதிகள் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் பிரச்சனைகள் என்பது வந்து இருக்கும். சரி, இது நம்ம பேசலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போ 26ஆம் தேதி அன்று நம்ம வந்து தென் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகி விட்டது என்றால் 27ஆம் தேதி டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். அதே போல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இந்த சுற்றுலா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். தென்காசி மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்த சுற்றில் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஏன்னா கடந்த சில சுற்றுகளில் கன்னியாகுமரி பெருசாக பெனிஃபிட் அடையலை. பேச்சிப்பாறை அணையில் கூட பெரிய அளவில் மழை வந்து பதிவானதாக எனக்கு வந்து தெரியல. ஸோ இந்த சுற்றில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக தென்காசி மற்றும் நெல்லை மாவட்ட பகுதிகள் பலனடைஞ்சிடும். மாஞ்சோலை மாதிரியான பகுதிகள், ஊத்து மாதிரியான பகுதிகள் எல்லாம் இந்த சுற்றிலும் மழை பொழிவை பெறும். நாலுமுக்கு மாதிரியான இடங்களிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கலாம். புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். மதுரை, அதே போல் விருதுநகர், சிவகங்கை மாதிரியான மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய உட்பகுதிகள், நெல்லை மாவட்ட பகுதிகளும் பலனடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. 27ஆம் தேதி வாக்கிலே அதற்கான அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டுவிடும். 27ஆம் தேதி வாக்கிலே சில இடங்களில் மழையானது பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாதிரியான மாவட்டங்களிலும் 27 அல்லது 28ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி, கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். இது வந்து ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ சுழற்சி எப்படி நெருங்குதோ அதை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஒரு 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்தில் இந்தந்த பகுதிகளெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கும்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும். பட் இப்போ நான் பேசிக்காக சொல்கிறது தென் மாவட்ட மழை வாய்ப்புகள் கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான். அதில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை பதிவாகாமல் இருக்க போவது கிடையாது. இலங்கையிலும் மழை பதிவாகாமல் இருக்க போவது கிடையாது. அதே போல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழை பதிவாகாமல் இருக்க போவது கிடையாது. அதன் பிறகு உங்களுக்கு 28ஆம் தேதி வாக்கில், 29ஆம் தேதி வாக்கிலலாம் நம்ம மேற்கு உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா ஈரப்பதமிக்க காற்று உள்ளே ஊடுருவது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் மழை சில நேரங்களில் இந்த காலகட்டத்தில் நல்லாவே பதிவாகும். அந்தியூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் வந்து இருக்கும். ஸோ அங்கே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக உட்பகுதிகளில், தென் மாவட்டங்களில், டெல்டாவில், மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு இது பலன் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். வடகோடி மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளெல்லாம் அதனால் பலனடையுமான்னு கேட்டிங்கனாக்கா வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வடகோடி மாவட்டங்களுக்கு அது பலன் வழங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் சில நேரங்களில் மேபி அது வந்து ஒரு சாரல் தூறல் மழை அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படலாம். ஸோ அது கூட நடக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம டெல்டா தென் மாவட்டங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறோம். மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் 28ஆம் தேதி வாக்கிலலாம் மழை பதிவாகலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா இந்த சுற்று வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதத்திலும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அது பிப்ரவரி மாத 2ஆம் தேதி வரையில் இதனுடைய தாக்கமானது வந்து இருக்கும். ஒரு 4-5 நாட்களுக்கு இந்த சுற்று வந்து இருக்க போகுது. அதில் அங்கும் இங்குமாக மழையானது நிச்சயமாக பதிவாகிடும். கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. அதுதான் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு ரெகுலரான ஒரு மான்சூன் ரெயின் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்மளால் ஒரு 100% ஒரு பியூர் வெப்பசலன மழைன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ நம்ம இருக்கிறதே பிப்ரவரி மாதம் தானே. அப்புறம் வந்து மார்ச் மாதத்திலும் தொடர இருக்கிறதுன்னு தானே சொல்லியிருக்கணும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பிப்ரவரி மாதம் முடிஞ்சு மார்ச் மாதத்துலேயும் ஒரு 2ஆம் தேதி வரைக்கும் இல்லை 3ஆம் தேதி வரைக்கும் கூட இந்த மழையானது தமிழக உட்பகுதிகளில் தென் மாவட்டங்களில் பதிவாகலாம். டெல்டாவிலும் கூட மழையானது பதிவாகலாம். அங்குமிங்குமாக தான் அந்த மழையானது பதிவாகும். ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு கண்டிஷன் அப்போ அந்த சர்க்குலேஷன் ரொம்ப கரெக்டாக விண்டை கன்வெர்ஜ் பண்ணும்போது ஓரளவுக்கு பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும். அதன் பிறகு மழையானது குறைந்துவிடும். இலங்கையை பொறுத்தவரையில் பிப்ரவரி மாத 2, 3ஆம் தேதி வரையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதன் பிறகு இலங்கையிலும் மழையானது குறைந்துவிடும். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன். அதை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியின் நேரம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஸோ இன்னும் நிறைய நிறைய தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியில் கூட நிறைய பேர் கேள்விகளை வந்து கேட்டிருந்தீங்க, முன்வைத்திருந்தீங்க. அவைகளுக்கெல்லாம் பதில் வழங்க வேண்டிய தருணம் இது. நான் வேறு ஒரு சேனலில் அடிக்கடி இப்போ காணொலிகளை பதிவு செய்து கொண்டு இருக்கிறதுனால இப்போ நம்ம சேனலை நான் வந்து பார்க்குறது வந்து குறைஞ்சி போயிட்டு, பட்டு உங்களுடைய கருத்துக்களை நான் வந்து பார்த்துட்ருக்கேன். நான் கடந்த காணொலியில் சொல்லியிருந்ததே அதானே, கருத்துரை பகுதியில் உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க, நான் பதில் வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா சத்யன் கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து வந்தவாசிக்கு மழை வாய்ப்பு உள்ளதான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீங்க. மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அதே போல் சாம்ராஜ் செல்வா, தருமபுரி மாவட்டத்தில் மழை இருக்குமா சார்? அதான் நான் சொல்கிறது. இப்போ வடமேற்கூல் மாவட்டங்கள்னு நான் அந்த காணொலியில் சொல்லியிருந்தது தருமபுரி மாவட்டத்தையும் சேர்த்து தான். சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் இருக்குது. நம்ம சொன்னது தான் கடந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேணாம், வாய்ப்பு கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். மணி SY8P அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் தம்பி சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. பட் இப்போ தான் வந்து நமக்கு இந்த சந்தர்ப்பம் வந்து கிடைத்தது இந்த காணொலியை பதிவேற்றம் செய்வதற்கு. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. வருங்காலங்களிலும் அங்கே ட்ரை வெதர் தான் இருக்கும் பெரும்பாலும். பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து அங்கே கண்டிஷன்ஸ் வந்து மாறும், இன்னும் வெப்பநிலையும் உயரும். சுபாஷ் வணக்கம் சகோ, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்லா இருக்கேன் ப்ரோ. நாகப்பட்டினத்தில் இருக்கீங்களா? நான் இப்போ காரைக்கால் வந்துட்டேன். மறுபடியும் நான் வந்து பாண்டிச்சேரிக்கு ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ஸோ நாளானைக்கு மேபி நான் வந்து பாண்டிச்சேரியில் தான் இருப்பேன். அங்கே போயிட்டு தான் பாண்டிச்சேரியில் எத்தனை நாள் தங்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணணும். அதன் பிறகு மறுபடியும் நான் வந்து காரைக்காலுக்கு வருவேன். டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய கருத்துரை பகுதிகளின் கேள்விகளுக்கும் நான் பதில் வழங்கிட்டேன். தற்பொழுதைய வானிலை நிலவரம் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடன் பல தகவல்களை நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.